அடடடடா, பிரம்மாண்டம் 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 அப்படின்னாவே இப்போல்லாம் tamilcinema தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட பொருட்செலவுகள் எடுக்கிறாங்க. ஆனால் இப்படி பொருட்செலவுகளை ஏகப்பட்ட செலவு பண்ணி எடுத்தாலும் கூட சில படங்கள்லாம் வந்து கான்டென்ட் தாங்க முக்கியம், ஆக்டிங் தான் முக்கியம், அட ஜென்சி கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்களும் அரச புரசலாக பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா pradeepranganathan உங்களுக்கே தெரியும், லவ் டுடே என்ன சூப்பர் டூப்பர் ஹிட்னு. அதுக்கு முன்னாடி அவர் டைரக்ட் பண்ண படம் கோமாளி. கோமாளி படம் வந்து பயங்கரமாக எல்லாத்தையும் ரசிக்க வச்சது. ஜெயம் ரவி தான் நடிச்சிருந்தார். அதில் கிளைமேக்ஸில் ஒரு காட்சி மட்டும் வருவார். அந்த காட்சி வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக வருவார். ஆட்டோ டிரைவர் அந்த வெள்ளத்தில் அவர் வந்து உதவி செய்கிற மாதிரின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் pradeepranganathan. Pradeepranganathan வந்து பார்த்தீங்கன்னா is very very young talented director அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோமாளியில் வந்து ஒரு நார்மலான கதைன்னு சொல்லாமல் அந்த கதையுடைய எண்டில் ஒரு நல்ல மெசேஜும் சொல்லி மனிதாபிமானம் எவ்வளோ முக்கியங்கிறத சொல்லி அவ்வளோ அழகாக ஒரு படம் பண்ணியிருந்தார். அதே சமயத்தில் ஒரு ஹீரோ ஒரு பத்து வருஷமாக கோமால இருந்துட்டு திருப்பி வரான் அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷான கதையும் கூட. ஜெயம் ரவிக்கு அது ரொம்ப புதிய ஒரு கான்செப்ட், ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆச்சு. ஆனால் யோகி பாபுவோட ஆக்ஷனும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரமாதமாக இருக்கும், சூப்பரான காமெடியும் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா pradeepranganathan அடுத்தது என்ன பண்ணார்னா, கோமாளிக்கு அப்புறம் வந்து கதையை சொல்லி யாராவது ஒரு ஹீரோவை கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணார். அப்படி ட்ரை பண்ணும்போது நிறைய பேர்ட்ட கேட்டிருக்காரு, நிறைய பேர் சரியாக அக்செப்ட் பண்ணல, இது பண்ண இது கொஞ்சம் ஒரு மாதிரி இது அது பண்ணது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படி இப்படின்னு பயங்கரமாக எல்லாரும் பேக் அடித்த சமயத்தில் தான் என்ன பண்ணார், போங்க சார் நீங்களும் உங்கள் சினிமாவும் நானே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார்னா டப்புன்னு அவரே வந்து ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது ஏஜிஎஸ். ஸோ ஏஜிஎஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண pradeepranganathan டைரக்ஷனில் அவரே நடித்த படம் தான் லவ் டுடே. லவ் டுடே படம் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதாவது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த கான்செப்டை சொன்ன உடனே என்னது அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்ட் என்ன, மொபைல் ஃபோனை மாற்றிக்கிறது, அவன் ஃபோனை நீ வச்சுக்கோ, உன் ஃபோனை அவன் வச்சுப்பான் அப்படின்னு சொல்கிறது. ஸோ எவ்வளோ பேர் வந்து தன்னோட லைஃப்பில் வந்து ஓப்பனாக இருக்கிறாங்க, சீக்கிரசி இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த படம் பார்த்தோன்னா பல பேரில் ஏய் உன் மொபைல் ஃபோனை கூட, ஏய் உன்னோடது கூட அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எல்லாத்தையும் வந்து க செக் பண்ணிக்கிட்டாங்கன்னா பார்த்துக்கங்க. அப்படி சூப்பர் டூப்பராக ஒர்க்கான படம் தான் லவ் டுடே. லவ் டுடேக்கு அப்புறம் வந்து பார்த்தா எகெயின் நம்ம pradeepranganathan வந்து ஒரு அருமையான படம் வேற ஒருத்தரோட டைரக்ஷனில் பண்ணார். அதுதான் டிராகன். டிராகன் படம் வந்து அவருடைய நடிப்பிலே பயங்கரமாக அசத்தியிருந்தார். அதே சமயத்தில் அவருடைய அந்த என்ன சொல்கிறதுனா டைரக்ஷனல் டச் இருக்கிற மாதிரி இன்னொரு டைரக்டர், அந்த டைரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கான படம் மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல கதையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக டிராகனில் சூப்பராக ஒரு ஸ்டோரியும் பண்ணியிருந்தார். அந்த ஸ்டோரி எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது, அந்த கேரக்டரும் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் pradeepranganathan அடுத்து ஒரு படம் பண்ணுறாப்புல. இப்போ இங்கே தான் அடுத்த ஒரு சிக்கலை என்னன்னா டூடு அப்படின்னு ஒரு படம். இந்த டூடு படம் பார்க்குறப்ப எல்லாரும் இல்லை, டூடு வந்து நல்லா இருக்கு, நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் சில பேர் ஆ செகண்ட் ஹாஃப்லாம், அப்புறம் சில பேர் வந்து இல்லை இதெல்லாம் ஜென்சி கிட்ஸ் என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறது. சார் இப்போல்லாம் இப்படியெல்லாம் நடக்கத்தானே சார் செய்யுது, அதைத்தானே அவர் சொல்லியிருக்காரு, என்ன புதுசாக சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி மாறி மாறி வந்து கமெண்ட்ஸு. இந்த என்ன சொல்றதுன்னா டைவர்ஸ் கமெண்ட்ஸ் அப்படின்வாங்க. டைவர்ஸ் கமெண்ட்ஸ்னால் ஒவ்வொருத்தர் வித்தியாச வித்தியாசமான கமெண்ட்டு, மிக்சட் ரிவ்யூ அப்படின்வாங்க. இந்த மிக்சட் ரிவ்யூ அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி அந்த படம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, திடீர்னு டூடு பார்க்குறேன் சிங்கப்பூரில் பயங்கரமாக சூப்பராக ஓடிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து பார்த்தா ஒரு தமிழ்நாட்டில் வந்து பார்க்கும்போது அந்த படம் வந்து சார் ஓகே பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம், இப்படி அந்த ஒரு தடவை பார்க்கலாம், pradeepranganathan படம் அதுக்கு எப்படியாவது ஒரு தடவை போயிடலாம் சார் அப்படிங்கிற லெவலுக்கு இந்த பக்கம். ஸோ இந்த டூடு படம் வந்து நல்லா போகுது அப்படின்னு இருந்தாலும் ஓரளவுக்கு கலெக்ஷன் வந்துருச்சு. நல்ல கலெக்ஷனுங்க டூடு, சாதாரணமாலாம் இல்லை. படம் வந்து அப்படி இப்படி சில பேருக்கு பிடிக்கல, சில பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மாறி மாறி சொல்லிட்டு இருந்தாலும் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்படி நல்ல கலெக்ஷனு. ஆனால் அவர்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pradeepranganathan வந்து டிராகன்லேயே பார்த்துட்டாங்க எல்லாரும். அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினியை ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு. அவர் வர்றது, நிற்கிறது, ஸ்டைலு, கொடையை தூக்கி போடுறது, சிகரெட் போடுறது, அந்த இப்படிங்கிறது, பபுள்கம் போடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இப்படிங்கிறது, இந்த கை கொண்டு வர ஆக்ஷனு, சொடக்கு போடுறது, இது எல்லாமே சூப்பர் ஸ்டாரை ஃபாலோ பண்ணுறார். அதில் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டில் டூடில் அந்த ஒரு மெரூன் கலர் கோட் ஒன்று போட்டு ரிசப்ஷன் ஒன்று போட்டுருவார், போட்டு நீங்கள் திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு ஷாட். இதை எங்கேயோ ஒரு தேட்டரில் கட் அவுட்டாக வச்சுருக்காங்க. அந்த கட் அவுட்டை பார்த்ததுக்கு, அந்த கட் அவுட்டை ஃபோட்டோ எடுத்து ஒருத்தர் போட்டிருக்காரு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது, ஏய் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். தர்மத்தின் தலைவனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அதே மாதிரி ஒரு மெரூன் கலரில் ஏதோ ஒரு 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 ஜாக்கெட் மாதிரி போட்டுட்டு திரும்பி பார்ப்பார், அதே மாதிரி இருந்தது. So following super star Rajinikanth அவருடைய ஸ்டைல் அப்படிங்கிறதுக்கு இவரும் விதிவிலக்கு அல்ல. இது வரைக்கும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, இப்போ பிரதீப் ரங்கநாதனும் ஃபாலோ பண்ணார். பட் நல்லாவே ஒரு யங் சாப்பு, சூப்பராக இருக்கார். எனர்ஜி. சி டூடு படத்தில் வந்து கதை அப்படி இப்படி இருக்குது, இதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொன்னாலும் எனர்ஜி வைஸ் வந்து அந்த படம் சூப்பராக இருக்கும். எனர்ஜினா இவர் இவருடைய நடிப்பு, சி இவருடைய நடிப்பு வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. ஒரு மாதிரி பிளான் பண்ணி நடிக்கிறது. சார் இப்போ அந்த காட்சியை நீங்கள் நடிக்கணும், ஒரு ஹீரோ, நான் என்ன சொல்கிறேன்னா அப்படிலாம் இல்லாமல் மாமா சும்மாருமா அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மாட்ட அழும்போது இல்லை அப்படின்னு அது சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக என்னென்னா அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுவார், என்ன என்ன தயவு செய்து மட்டும் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதம்மா அப்படின்னு. அது நல்லாயிருக்கும் அந்த சீனு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ஆனால் எனக்கு ஒருத்தருடைய தாட் வந்தது. pradeepranganathan வந்து பிரபுதேவா சார் ஒரு இமிட்டேஷனும். பிரபுதேவா சார் வந்து ஆரம்பத்தில் ஹீரோவாக நடிக்கும் போது இல்லை, நீங்கள் போயிட்டு அந்த பழைய படம் லவ் டுடே அந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸருங்கிறதுனாலையும் அவருடைய முகபாவனைகளையும் வந்து வேறு மாதிரி ஒரு ஆக்ஷன் கம்பேர், உடம்பு ஃபுல்லாக நடிக்கும் அப்படின்வாங்கல்ல, அது உடம்பு ஃபுல்லாக நடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதை வந்து இப்போ ரொம்ப நாள் கழித்து pradeepranganathan நான் பார்க்குறேன். இப்போ இந்த ஸ்டோரி வந்து டூடு வந்து அப்படி இப்படி எல்லாரும் சொல்லி, சார் இது எப்படி சார் இது லவ் பண்ணுற பொண்ணு, அந்த பொண்ணு வேற ஒருத்தனை லவ் பண்ணுது, அந்த பொண்ணு கடைசியில் அவனை கல்யாணம் பண்ணிக்காமல் இவரை கல்யாணம் பண்ணிக்குது, இவரை கல்யாணம் பண்ணிவிட்டு அவனோட ஓடுறதுக்காக திட்டம் போடுது, அவனோட ஓடுறதுக்கு திட்டம் போடுறதுக்கு இவர் ஹெல்ப் பண்ணுறாரு, அப்புறம் அவனுக்கும் இவன் இந்த ஹீரோயினுக்கும் குழந்தை பிறக்குது, அதை இவர் ஏற்றுக்கிறாரு, இவர் ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் இவர் அப்பா அம்மா இல்லாத என்னது அப்பாவும் அம்மாவையும் கரெக்டாக சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக இவர் போராடுறாரு. இவர் போராடும் போது அந்த பொண்ணு ஏன் நான் போயிட்டேன்னா உனக்கு யார் கல்யாணம் பண்ணிப்பாங்கிறாங்க, உனக்கு யார் கல்யாணம் பண்ணிப்பாங்கிறதுக்காக இவங்களுக்கு பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த பொண்ணு மட்டும் லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணிக்குமா, இவர் மட்டும் வந்து மேட்ரிமோனியில் பார்த்து ஏதாவது ஒரு பொண்ணு கிடைச்சா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுவாராம். இவர் என்னன்னா உனக்கு அப்புறம் எனக்கு எந்த பொண்ணுமே தோணலை, எனக்கு யாருமே லவ் பண்ண தோணலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அவங்க அம்மா கேட்கும்போது இல்லைம்மா எனக்கும் அந்த பொண்ணை பிடிக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்போ ஏன் சார் அங்கே சொன்னீங்க எதுவுமே தோணலைன்னு, எனக்கு இந்த மாதிரி எல்லாருமே தங்கச்சியாக தான் தோறாங்க, all Indians are my brothers and சிஸ்டர்ஸ்ன்னு சொல்ல வேண்டியதானே, ஆனால் சொல்லலைல்ல. அதுதான் டூடில் எல்லாரும் யோசிச்ச ஒரு விஷயம். ஆனால் இருந்தாலும் படம் நல்லா இருக்கு, படம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அப்படி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டூடு படத்துடைய வெற்றியை தொடர்ந்து அடுத்து பார்க்க போகிற படம் அப்படின்னு பார்க்குறப்போ love insurance kompany, L I K. ஆமாம், ஏன்னா சி வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா எல்ஐசி வந்து பிராண்ட் அப்படிங்கிறனால சி கொடுக்கல, அதனால் கொம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் என்ன சொல்லுவாங்க, கே வேற ஒரு லாங்குவேஜில் இப்படி தானே சொல்லுவாங்க, இன்னொன்று ஆஃபீஸுக்கு போய் வந்தோம் ஒரு கொம்பினி உண்டு அப்படின்னு அந்த மாதிரி கொம்பினி. ஸோ love insurance kompany அது. அந்த கொம்பினியில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா, எஸ்ஜே சூர்யா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. எனக்கு என்ன ஒரு இதுன்னா இவரே செம எனர்ஜியாக இருக்காப்புல நமது pradeepranganathan செம ஃபாஸ்ட்டு, செம எனர்ஜி, ஆக்ஷன் அதெல்லாம் பார்க்குறப்ப வேறு லெவலில் இருக்குது. அந்த பக்கம் எஸ்ஜே சூர்யாவும் அதே எனர்ஜியில் இருப்பார். ஒருவேளை எஸ்ஜே சூர்யா அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காரோ, இருக்காது, வில்லன் கேரக்டராக இருக்கும், ஏதாவது ஒரு ஆப்போசிட் கேரக்டராக இருக்கும். அதில் வந்து இவங்க இந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி மாதிரியும் ஏதோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டிஸில் நடக்கிற மாதிரி ஏதோ ஒரு கதையும் வித்தியாசமாக ஏதோ எடுத்திருந்தாங்க. எல்லாம் ஹெலிகாப்டரில் வர மாதிரி இது மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ட்ரைலர் அப்படி தான் இருந்தது. ஸோ அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரில. அது விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் வரப்போகிற படம். விக்னேஷ் சிவன் நீண்ட நாள் கழித்து ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வரப்போகுது. டிசம்பரில் வரலாம், இல்லைன்னா I think டிசம்பரில் வந்துடும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ப்ரமோஷன் ஆக்டிவிட்டி தான் ஆரம்பித்த மாதிரி தெரில. அப்படி இல்லைன்னா அந்த படம் வந்து பொங்கலுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஜிஎஸ் உடைய கூட்டணி, ஏஜிஎஸோட சேர்ந்த ஒரு லவ் டுடே பண்ணார் இல்லையா, லவ் டுடே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பயங்கர ஹிட்டு. அதாவது என்னென்னா சிட்டியில் தேட்டர் கிடைக்கிறது தான் கஷ்டம். அப்போ என்ன பண்ணுறாங்க ஏஜிஎஸ், ஆ நாங்களே தேட்டர் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்கிறதுனால ஒரு ரொம்ப நாளாக வந்து ஏஜிஎஸ்ல அந்த படம் ஓடிட்டு இருந்தது. வெளியில் நல்லா சூப்பராக போச்சு. இருந்தாலும் வந்து நம்மக்கிட்ட ஸ்க்ரீன் இருக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து சூப்பராக ஓடின படம் அது லவ் டுடே. மறுபடியும் ஏஜிஎஸும் பிரதீப் ரங்கநாதனும் பேட்சிங் அப். ஸோ அந்த பேட்சிங் அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக love insurance kompany க்கு அடுத்தது ஒரு செம பாக்ஸ் ஆஃபீஸ் இட்டு கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறாங்க. அதுலேயும் pradeepranganathan தான் டைரக்ஷன், pradeepranganathan தான் ஹீரோ, நீங்கள் சொல்கிறவங்க தான் ஹீரோயின், நீங்கள் சொல்கிறவங்க தான் கேமரா, நீங்கள் சொல்கிறவங்க தான் மியூசிக் அப்படின்னு சொல்லி ஏஜிஎஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ பக்காவாக ஒரு டீம் ரெடி ஆகுது. அடுத்து pradeepranganathan ஒரு மாசான ஒரு லவ் சப்ஜெக்டோ இல்லை இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான சப்ஜெக்ட்லையோ இறங்கி கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறார். அவர் வந்து ஒரு வலம் வருகிறார், அவர் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெறுகிறார். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் இதில் சமயத்தில் வந்து இந்த சமூக வலைதளங்களில் போடுற நியூஸ் எல்லாம் பார்க்கும்போதுல என்னது பிரதீப் ரங்கநாதனுக்கு இப்படி ஒரு ட்விஸ்டா அப்படின்னு, ட்விஸ்டா ட்விஸ்ட்டுன்னா என்ன ட்விஸ்ட்டு? ஆல்ரெடி ஏஜிஎஸ்ட்டே மறுபடியும் ஒரு படம் பண்ணுறாப்புல, அதில் என்ன ட்விஸ்ட் வேண்டியிருக்கு? ஸ்ட்ரைட்டாகவே சொல்லுங்கள், சந்தோஷமான விஷயம் தானே. அந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் பிரதீப் ரங்கநாதனை பற்றி நான் என்னென்னலாம் மனசில் வச்சுருந்தோம் அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன மனசில் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்காக நான் காத்திருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.